ஆளுநராக இருக்கக்கூடிய RN Ravi என்கிற அந்த ஆரிய ரவியும் அவருடைய முன்னோர்களும் இந்த இந்திய நிலப்பரப்பிற்கு எப்படி நாடோடிகளாக, நான் RN Ravi அவர்களை உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுடைய ஆரியத்திற்கு எந்த நிலப்பரப்பு இருக்கிறது இந்த இந்திய தேசத்தில்? நீங்கள் தூக்கி பிடிக்கின்றீர்களே அந்த சமஸ்கிருதத்திற்கு எந்த மாநிலம் இருக்கிறது நான் கேட்கிறேன். இந்த இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்தி என்பது அந்த மண்ணினுடைய பூர்வீக குடிகளாக இருப்பவர்களுக்கு தாய்மொழி இல்லை என்பதுதான் உண்மை. கைபர் போலன் கணவாய் வழியாக நாடோடிகளாக வந்த நீங்கள் இன்று இந்த Tamilnadu டை சொந்தம் கொண்டாட ஆசைப்படுகின்றீர்கள். கேரளாவாக மலையாளம் பேசிக் கொண்டிருக்கிற பண்பாடு என்பது வேறு, அங்கேயே இருக்கின்ற பார்ப்பன் ஆரிய பார்ப்பனுடைய பண்பாடு என்பது வேறு, தமிழை பேசிக் கொண்டிருக்கிற பண்பாடு என்பது வேறு, இங்கேயே Tamilnadu டிலே இருக்கின்ற ஆரிய பார்ப்பனர்களுடைய பண்பாடு என்பது வேறு. அங்கேதான் தந்தை பெரியாருடைய வார்த்தை நமக்கு தேவைப்படுகிறது. எந்த மொழி அவன் பேசுகிறான் என்பது நமக்கு முக்கியமல்ல. பார்ப்பான் எங்கே இருந்தாலும் அவன் பார்ப்பான், அவன் எல்லாரையும் பார்ப்பான். இந்தியாவினுடைய எல்லா பகுதிகளிலும் இருக்கிறான். ஆனால் அங்கே இருக்கிற அதே மொழி பேசுகின்ற சாதியின் பெயரால் தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கிற அல்லது பிற்படுத்தப்பட்டவர்களாக இருப்பவர்களை அங்கீகரிப்பதற்கு தவறுகிறான். இங்கேதான் Seeman போன்றவர்கள் எல்லாம் அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் பேசுவது, பார்ப்பனர்கள் பேசுவது தமிழ்தான் என்றாலும் கூட உன்னை சூத்திரன் என்கின்றான், என்னை பஞ்சமன் என்கின்றான். இப்படி சாதியின் அடிப்படையிலே தான் உன்னையும் என்னையும் பார்க்கிறான். ஒரு நாளும் பார்ப்பான் நம்மை தமிழனாக பார்க்க மாட்டான். இந்த RN Ravi யார்? Thiruvalluvar ஐ பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கிறது? உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னவன் Thiruvalluvar. நீங்கள் ஜாதியை கற்பிக்கின்றவர்கள், நீங்கள் ஜாதியை கற்பிக்கக்கூடியவர்கள். இந்த போது தமிழக அரசு அந்த சூதாட்டத்திற்கு ஆன்லைன் ரம்மிக்கு எதிராக ஒரு சட்டத்தை எழுதி உன்னிடத்திலே அனுமதிக்கு அனுப்பினால் நீ அந்த சட்டத்தை திருப்பி அனுப்புகிறாய். வீடு வாசல்கள் எல்லாம் பிணங்களாக இருந்த போது நீங்கள் அதை நான் இருக்கிற வரையில் அந்த சட்டத்திற்கு, Neet ரத்து சட்டத்திற்கு நான் அனுமதி தரமாட்டேன் என்று நீங்கள் கொக்கரித்தவர் RN Ravi அவர்களே. இது எல்லாவற்றுக்கும் மேலாக Thiruvalluvar என்பவர் ஒரு கலகக்காரர் என்றுதான் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன் என்று அந்த அரசனுக்கு எதிராகவும் குறள் எழுதியவர் Thiruvalluvar என்கின்ற போது அவருடைய முக்கியத்துவம் என்ன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். நீ மன்னனாக இருக்கலாம் என்றாலும் கூட நீ தவறு செய்கின்ற போது உனக்கு சுட்டி காட்டுவதற்கு, உன் தவறை சுட்டி காட்டுவதற்கு, உன் தவறு உனக்கு சுட்டி காட்டப்படுவதற்கு அங்கே ஒரு ஆள் இல்லை என்றால் உனக்கு நீயே அழிவாகி போய்விடுவாய் என்பதுதான் அந்த Thirukural உடைய அர்த்தம். அப்படி என்றால் மன்னராட்சி முறை இருந்த காலகட்டத்திலேயே ஒரு மன்னனுக்கு அறிவுரை கூறுவதைப் போல ஒரு புலவன் எழுதுகிறான் என்று சொன்னால் அவன் சாதாரண ஒரு நெஞ்சுரத்தோடு வாழ்ந்தவனாக இருக்க முடியாது. அவன் கலகக்காரனாக, ஒரு தோழனாகத்தான் இருந்திருக்க முடியும். வணக்கம் நண்பர்களே. நீண்ட நாளுக்கு முன்பு இந்து ஆங்கில நாளேட்டில் ஒரு கட்டுரையை படிக்க முடிந்தது. அந்த கட்டுரையினுடைய சாரம், இப்போது Tamilnadu டினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய RN Ravi என்கிற அந்த ஆரிய ரவியும் அவருடைய முன்னோர்களும் இந்த இந்திய நிலப்பரப்பிற்கு எப்படி நாடோடிகளாக, ஒரு தேசமற்றவர்களாக, தனக்கென்று ஒரு சொந்த மண் இல்லாத கால்நடைகளை மட்டுமே தன்னகத்தே கொண்டு எப்படி இந்த நிலப்பரப்பிற்குள் காட்டு மிராண்டிகளாக ஊடுருவினார்கள், ஊடுருவி கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி இந்த நிலப்பரப்பை அவருடைய ஆளுகை கீழ் கொண்டு வந்தார்கள் என்பதையெல்லாம் உள்ளடக்கின்ற கட்டுரைதான் அந்த கட்டுரை. தமிழர்களாகிய நாம் கீழடியிலும் ஆதிச்சநல்லூரிலும் ஒரு பண்பாட்டோடு, ஒரு நாகரிகத்தோடு அகம் புறம் என்று தனக்கான வாழ்க்கையினுடைய இலக்கணத்தை வகுத்து தமிழன் வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் விலங்குகளுடைய தோல் பட்டைகளை மட்டும் ஆடைகளாக உடுத்திக் கொண்டு எந்த விதமான நாகரிகமும், எந்த விதமான பண்பாடும், எந்த விதமான ஒரு வாழ்வியல் நெறியும் இல்லாமல் நாடோடிகளாக, காட்டுமிராண்டிகளாக வந்து சேர்ந்தவர்கள்தான் இந்த RN ரவியுடைய முன்னோர்கள். அந்த RN Ravi வந்து இப்பொழுது தமிழர்களாகிய நமக்கு Thiruvalluvar யார் என்று அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிறார் என்றால் அவர் நம்மை வரலாறு தெரியாதவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாரா என்று தெரியவில்லை. நான் RN Ravi அவர்களை பார்த்து கேட்கிறேன், தமிழ் பேசுகின்ற மக்கள் எல்லாம் Tamilnadu டிற்கு சொந்தக்காரர்கள், மலையாளம் பேசுகின்றவர்கள் எல்லாம் கேரளாவிற்கு சொந்தக்காரர்கள், தெலுங்கு பேசுகின்றவர்கள் எல்லாம் ஆந்திராவிற்கு சொந்தக்காரர்கள். இப்படி ஒவ்வொரு இனக்குழுக்களும் தனக்கான தாய் மொழியையும் நிலப்பரப்பையும் கொண்டிருக்கிறது. நான் RN Ravi அவர்களை உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுடைய ஆரியத்திற்கு எந்த நிலப்பரப்பு இருக்கிறது இந்த இந்திய தேசத்தில்? நீங்கள் தூக்கி பிடிக்கின்றீர்களே அந்த சமஸ்கிருதத்திற்கு எந்த மாநிலம் இருக்கிறது நான் கேட்கிறேன்.
நீங்கள் தூக்கி பிடிக்கின்றீர்களே, அந்த இந்தி மொழிக்கு எந்த மாநிலம் இருக்கிறது என்று நான் கேட்கிறேன். இந்த இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்தி என்பது அந்த மண்ணினுடைய பூர்வீக குடிகளாக இருப்பவர்களுக்கு தாய்மொழி இல்லை என்பதுதான் உண்மை. சில மொழியியல் அறிஞர்கள் சொல்கிறார்கள், அது உருதிற்கும் சமஸ்கிருதத்திற்கும் கலப்பினத்தினால் பிறந்த ஒரு குழந்தைதான் இந்த இந்தி என்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இந்தியை தூக்கி பிடிக்கின்ற RN Ravi அவர்களே, பாரதிய ஜனதாக்காரர்களே, RSS காரர்களே, நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்கள் இந்தி மொழிக்கு எந்த மாநிலம் இருக்கிறது? உங்கள் சமஸ்கிருதத்திற்கு எந்த மாநிலம் இருக்கிறது? உங்களுக்கென்று எந்த நிலப்பரப்பு சொந்தமாக இருக்கிறது? கைபர் போலன் கணவாய் வழியாக நாடோடிகளாக வந்த நீங்கள் இன்று இந்த Tamilnadu டை சொந்தம் கொண்டாட ஆசைப்படுகின்றீர்கள். கேரளாவிலே போனால் அங்கே உங்கள் சனாதன சக்திகளை வைத்துக் கொண்டு அங்கே உங்களுடைய சித்து வேலைகளை செய்கிறீர்கள். இப்படி இந்தியாவினுடைய மூலை முடுக்கெல்லாம் எங்கெல்லாம் நீங்கள் இருக்கின்றீர்களோ அங்கெல்லாம் சிறுபான்மையினாக இருந்து கொண்டும் கூட சிறுபான்மையாகத்தான் நீங்கள் பார்ப்பன சக்திகள், நீங்கள் ஆரியர்கள் நீங்கள் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த அந்த மண்ணினுடைய கலாச்சாரம் பண்பாடு என்பது வேறு, உங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு என்பது வேறு. உண்மையாக மலையாளம் பேசிக் கொண்டிருக்கிற பண்பாடு என்பது வேறு, அங்கேயே இருக்கின்ற பார்ப்பன ஆரிய பார்ப்பனுடைய பண்பாடு என்பது வேறு, தமிழை பேசிக் கொண்டிருக்கிற பண்பாடு என்பது வேறு, இங்கேயே Tamilnadu டிலே இருக்கின்ற ஆரிய பார்ப்பனர்களுடைய பண்பாடு என்பது வேறு. மொழி என்கின்ற ஒரே காரணத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சொந்தம் கொண்டாட முடியும் என்று நீங்கள் ஆசைப்படுவீர்களே ஆனால் அங்கேதான் தந்தை பெரியாருடைய வார்த்தை நமக்கு தேவைப்படுகிறது. எந்த மொழி அவன் பேசுகிறான் என்பது நமக்கு முக்கியமல்ல. பார்ப்பான் எங்கே இருந்தாலும் அவன் பார்ப்பான், அவன் எல்லாரையும் பார்ப்பான். அந்த பாப்பான் கேரளாவிலே இருக்கிறான், தமிழகத்திலே இருக்கிறான், இந்தியாவினுடைய எல்லா பகுதிகளிலும் இருக்கிறான். ஆனால் அங்கே இருக்கிற அதே மொழி பேசுகின்ற சாதியின் பெயரால் தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கிற அல்லது பிற்படுத்தப்பட்டவர்களாக இருப்பவர்களை அங்கீகரிப்பதற்கு தவறுகிறான். இங்கேதான் Seeman போன்றவர்கள் எல்லாம் அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் பேசுவது, பார்ப்பனர்கள் பேசுவது தமிழ்தான் என்றாலும் கூட என்னோடு கூட அவன் கூடி வருவதற்கு தயங்குகின்றான். Seeman போன்றவரோடு கூடி வருவதற்கு தயங்குகின்றான். உன்னை சூத்திரன் என்கின்றான், என்னை பஞ்சமன் என்கின்றான். இப்படி சாதியின் அடிப்படையிலே தான் உன்னையும் என்னையும் பார்க்கிறான். ஒரு நாளும் பார்ப்பான் நம்மை தமிழனாக பார்க்க மாட்டான்.
அவனுடைய பார்வையில் சாதி அளவுகோல் தான் மேலோங்கி நிற்குமே தவிர இடம் பொருள் சூழலுக்கேத்தால் போல் இந்த Ariyan ரவி சொல்கிறாரே, அப்படி வேண்டுமானால் இடம் பொருள் சூழலுக்கேற்றார் போல அல்லது குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் தமிழை தூக்கி பிடிப்பதை போல இவர்கள் வருவார்கள். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கிற நோக்கம் இங்கே விஷமத்தனத்தை ஊன்ற வேண்டும் அல்லது தமிழன் என்கின்ற போர்வையை போத்திக் கொண்டு அவருடைய மேலாதிக்கத்தை நிறுவ வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருக்கும். இந்த RN Ravi யார்? Thiruvalluvar ஐ பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கிறது? உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? உனக்கும் Thiruvalluvar க்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னவன் Thiruvalluvar. நீங்கள் ஜாதியை கற்பிக்கின்றவர்கள், நீங்கள் ஜாதியை கற்பிக்கக்கூடியவர்கள். சூது என்கின்ற ஒரு அதிகாரத்தையே எழுதியிருக்கிறான். 10 Thirukural அதில் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் சூது என்கின்ற வார்த்தையை, சூது என்கின்ற அந்த தீய பழக்கத்தை இந்த மானிட சமூகத்திலிருந்து எப்படி அந்நியப்படுத்த வேண்டும் என்பதற்காக என்னுடைய தலைவன் திருவள்ளுவன் போராடி இருக்கிறான். ஆனால் அந்த சூது இந்த மண்ணிற்கு உயிர் சேதங்களை, உயிர்களை காவு வாங்குகிறது என்கின்ற போது தமிழக அரசு அந்த சூதாட்டத்திற்கு, ஆன்லைன் ரம்மிக்கு எதிராக ஒரு சட்டத்தை எழுதி உன்னிடத்திலே அனுமதிக்கு அனுப்பினால் நீ அந்த சட்டத்தை திருப்பி அனுப்புகிறாய். உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? Thiruvalluvar ஐ பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? RN Ravi அவர்களே, RN Ravi அவர்களே, ஆரிய ரவி அவர்களே, உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? கல்வியினுடைய மகத்துவத்தை Thiruvalluvar எழுதியிருக்கிறான். அந்த கல்வியின் பெயராலேயே, கல்வி என்கின்ற பெயராலேயே நீங்கள் Neet தேர்வை கொண்டு வந்து எங்கள் வீட்டு பிள்ளைகள் எல்லாம் படுகொலை செய்து நாங்கள் எல்லாம் கண்ணீரில் அழுது கொண்டிருந்த போது, எங்கள் வீடுகள் எல்லாம், வீடு வாசல்கள் எல்லாம் பிணங்களாக இருந்த போது நீங்கள் அதை நான் இருக்கிற வரையில் அந்த சட்டத்திற்கு, Neet ரத்து சட்டத்திற்கு நான் அனுமதி தரமாட்டேன் என்று நீங்கள் கொக்கரித்தவர் RN Ravi அவர்களே. RN Ravi அவர்களே, நீங்கள் இந்த மண்ணை விட்டு, இந்த நாட்டை விட்டு விரட்டப்படுவதற்கு இன்னும் வெகு நாள் இல்லை. காலம் கனிந்து விட்டது. இப்படி எப்படியெல்லாம் இந்த பார்ப்பன சக்திகள், கேரளாவிலே இதே போன்ற ஒரு சனாதன சக்தி, அங்க கேரளாவிலே ஆளுநர் என்கின்ற பெயரில் அங்கே இருக்கின்றவர்களுக்கு கல்வியில் எப்படியெல்லாம் கொடைச்சல் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து கொண்டிருக்கிறார். Tamilnadu டிலே இங்க RN Ravi. இப்படி எங்கெல்லாம் இந்த சனாதன சக்திகள், பார்ப்பன சக்திகள், பாரதிய ஜனதா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தகுதியற்றவர்கள் என்று புறந்தள்ளப்பட்டிருக்கிறார்களோ, ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்களோ, அங்கெல்லாம் இந்த ஆளுநர்களை வைத்துக் கொண்டு அவருடைய சித்து வேலைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். RN Ravi அவர்களை, Thiruvalluvar ஐ பற்றி எங்களுக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டிய தேவை இல்லை. Thiruvalluvar க்கு என்ன உடை உடுத்த வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். Thiruvalluvar சாதியை எதிர்த்தவன், மதத்தை எதிர்த்தவன், மக்களிடத்திலே ஒரு சமத்துவத்தை போதித்தவன்.
இது எல்லாவற்றுக்கும் மேலாக Thiruvalluvar என்பவர் ஒரு கலகக்காரர் என்றுதான் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த நாட்டினுடைய அரசனாக இருக்கின்றவன் தவறு செய்தாலும் கூட அவனுக்கு அதனை சுட்டிக்காட்ட வேண்டிய நிலையிலிருந்து சுட்டிக்காட்ட வேண்டியவர்கள் இருக்க வேண்டும் என்று அந்த அரசனுக்கு எதிராகவும் குறள் எழுதியவர் Thiruvalluvar என்கின்ற போது அவருடைய முக்கியத்துவம் என்ன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். நீ மன்னனாக இருக்கலாம் என்றாலும் கூட நீ தவறு செய்கின்ற போது உனக்கு சுட்டி காட்டுவதற்கு, உன் தவறை சுட்டி காட்டுவதற்கு, உன் தவறு உனக்கு சுட்டி காட்டப்படுவதற்கு அங்கே ஒரு ஆள் இல்லை என்றால் உனக்கு நீயே அழிவாகி போய்விடுவாய் என்பதுதான் அந்த Thirukural உடைய அர்த்தம். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும் என்றால் அதுதான். அப்படி என்றால் மன்னராட்சி முறை இருந்த காலகட்டத்திலேயே ஒரு மன்னனுக்கு அறிவுரை கூறுவதைப் போல ஒரு புலவன் எழுதுகிறான் என்று சொன்னால் அவன் சாதாரண ஒரு நெஞ்சுரத்தோடு வாழ்ந்தவனாக இருக்க முடியாது. அவன் கலகக்காரனாக, ஒரு தோழனாகத்தான் இருந்திருக்க முடியும். இப்பொழுது RN Ravi அவர்கள் நமக்கு Thiruvalluvar குறித்து பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். RN Ravi அவர்கள் பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டு தயார் நிலையில் இருக்க வேண்டும். அரசியல் சூழல் மாறுகிறது. இந்தியாவினுடைய கூட்டணி, இந்தியா கூட்டணி வெற்றி பெறப் போகிறது. RN Ravi அவர்களுடைய ஆதிக்கம் முடிவுக்கு வரப்போகிறது என்பது பட்டவர்த்தனமாக தெளிவாக நமக்கு தெரிகிறது என்பதை இந்த நேரத்தில் உங்களோடு மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம்.